அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். முதலாவது இதை பார்க்க போகிறோம். வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனத்தில் முதலாவதாக இருக்கிறது ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். ராமன் ராமாயணத்தில் ராவணனை வென்ற பிறகு சீதாவை மீட்டு அயோத்திக்கு வரும் பொழுது அவங்க முன்னோர்கள் வழிபட்டு வந்த திருமாலோட விக்கிரகம்தான் ஸ்ரீரங்கநாதர். அந்த விக்கிரகத்தை விபீஷ்ணன் எல்லாத்தையும் விட்டுட்டு ராமனை சரணாகதி பண்ணினதுனால அவர்கிட்டயே கொடுத்துட்டாரு ராமர். விபீஷ்ணர் அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு இலங்கைக்கு போகும் பொழுது வழியில் காவேரி நதிக்கரையில் அவர் இளைப்பாறினார். அந்த டைமில் கீழே விக்கிரகத்தை வச்சுட்டாரு. திருப்பியும் போகும்போது எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் விக்கிரகத்தை அங்கேருந்து எடுக்கவே முடியல. பெருமாள் விபீஷணர்கிட்ட கூறியிருக்கிறாரு, நான் இந்த இடத்துலையே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் ரங்கநாதர். அதே மாதிரி விபீஷ்ணருக்கு அருள் பார்வை கிடைக்கணும்னு லங்கையை நோக்கி இருக்கும்பாறு அவரோட பார்வை இருக்கிறது. சரி, ஸ்ரீரங்க கோயிலில் போய் தரிசனம் பண்ணனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? முதலாவது, திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். சுக்கிர தோஷம் இருந்ததுன்னா அது விலகிவிடும். பண கஷ்டம் உள்ளவங்க அடிக்கடி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த பண சங்கடத்திலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதுவும் இல்லாமல் ரங்கநாதரையும் தாயாரையும் அடிக்கடி தரிசனம் பண்ணும்போது நமக்கு வாழ்க்கையில் எல்லா யோகமும் சௌபாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிர தசை நடக்கும்போதோ இல்லை சுக்கிரனை நம்ம வலுவு ஆக்கிறதுக்கோ நம்ம வேணும்னா கண்டிப்பாக ரங்கநாதரை போய் அடிக்கடி நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டே வரணும். ஸ்ரீரங்கநாத அஷ்டகம் அப்படின்னு 8 பாடல்களை ஆதிசங்கர பகவத் பாதர் பாடியிருக்கிறாரு. இது பாடுனா நமக்கு என்ன பயன்? இது சொல்கிறதுனால ரங்கநாதரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்மளோட இந்த வாழ்க்கை முடிந்து நம்ம மோட்ச பாதையில் செல்வோம் அப்படின்னு அந்த ரங்கநாதர் அஷ்டகம் படிக்கிறதுனால இருக்கக்கூடிய பலனாக அந்த பதிகத்திலேயே சொல்லியிருக்காங்க. திருமணம் ஆகாதவர்கள் ரங்கநாதரை போய் பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம் இன்னொரு வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம்.